Karthigai Deepam serial பிப்ரவரி பதினான்கு இன்றைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தி வந்து ராஜாட்ட சொல்கிறாரு, இது மாதிரி அந்த ரூபா, மாயா, அந்த ஐஸ்வர்யா மூணு பேருமே சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் நடக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, அதனால நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி பேசி முடித்த அடுத்த செகண்டே வெளியில் என்ன நடக்குதுன்னா, ரூபா வந்து கோகிலாவை கூட்டிகிட்டு வந்து அந்த ஆஃபீஸ்க்கு வெளியில் நிற்கிறாங்க. கோகிலா கேட்குறாங்க, இப்போ எதுக்கடி நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு. அதுக்கு ரூபா சொல்கிறாங்க, இந்த கார்த்தியோட ஆஃபீஸில் நம்ம பணத்தை வைக்க போகிறோம், பணத்தை வச்சுட்டு நேராக இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு கால் பண்ணி கார்த்தி வந்து கருப்பு பணம் வச்சுருக்கான்னு நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கோகிலாவும் சரிடி, ஆனால் காசை கொண்டு போய் வைக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரூபா சொல்கிறாங்க, பாட்டி இந்த காசெல்லாம் போனாலும் பரவாயில்ல, அந்த தீபா பாட்டு பாடக்கூடாது, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கோகிலாவும் சரி கூடு நான் கொண்டு போய் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க. அப்போ அந்த செக்யூரிட்டி கேட்குறாரு, மேடம் யாரை பார்க்கணும் அப்படின்னு. அதுக்கு கோகிலா சொல்கிறாங்க, நான் கார்த்தியை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ செக்யூரிட்டி நேராக கார்த்திக்கு கால் பண்ணி, இது மாதிரி உங்களை கோகிலான்னு ஒரு மேடம் பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, சரி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக சிசிடிவி ஃபுட்டேஜில் கோகிலாவை பார்க்குறாங்க. கோகிலா வந்து கையில் ஏதோ மஞ்சள் கலரில் பை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தி ராஜாட்ட சொல்கிறாரு, என்னமோ கையில் மஞ்சள் கலர் பை வச்சுருக்காங்க அப்படின்னு. அதுக்கு ராஜா சொல்கிறாரு, ஒருவேளை அதில் பாம் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அந்த அளவுக்கெல்லாம் அதுகளுக்கு பயம் தைரியம் இல்லை, கண்டிப்பாக நம்மளை மாட்டி விடுறதுக்காக தான் வந்திருக்கா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ராஜாவும் சரி நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோகிலா நேராக வந்துட்டு கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தியை பார்த்ததோட அந்த கோகிலா வந்து அவங்களுக்கு தெரியாமல் டேபிளில் வந்து அந்த பணத்தை வைக்கிறாங்க. வச்சுட்டு நேராக கார்த்தியை பார்த்து, இது மாதிரி தீபா பாட்டு பாட போகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, போஸ்டர் எல்லாம் எங்கே பார்த்தாலும் ஒட்டியாச்சு போல், ரொம்ப நல்ல நியூஸ் அப்படின்னு சொல்ல கார்த்தியும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா கோகிலா சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் பாத்ரூம் வர மாதிரி இருக்குது, எங்கே ரெஸ்ட் ரூம் அப்படின்னு கேட்க ராஜா வந்து கை கட்டி விடுறாரு. அப்போ கோகிலா அந்த இடத்துலேருந்து போக பார்க்குறாங்க. அப்போ டக்குன்னு நம்ம கார்த்தி கோகிலாவை கூப்பிட்றாங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்கள் கொண்டு வந்த பையன் இங்கே இருக்க எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு. அப்போ நம்ம கோகிலா யோசிக்கிறாங்க, உஷாராக தான் இருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறமா கோகிலா நேராக பாத்ரூம்குள்ளே போயிட்டு அந்த பணத்தை யாருக்கும் தெரியாமல் ஒளிய வச்சுட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு அந்த இடத்துலேருந்து போக பார்க்குறாங்க. நேராக ரூபாவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க, நான் பணத்தை இங்கே வச்சுட்டேன் அப்படின்னு. இதை கேட்டு ரூபா நேராக இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு கால் பண்ணி கார்த்தியோட ஆஃபீஸில் கருப்பு பணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அந்த ஆஃபீஸர்ஸும் நேராக வந்துட்டு வராங்க கார்த்தியோட ஆஃபீஸ்க்கு. கார்த்தியை வந்து பார்த்து, உங்கள் ஆஃபீஸில் கருப்பு பணம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு. உடனே கார்த்தி சரி செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம கார்த்தி என்ன பண்ணிட்டாருன்னா, கோகிலா பாத்ரூமுக்கு போனாங்கல்ல, அவங்க போயிட்டு வந்த உடனேயே ராஜாவை அனுப்பி அங்கே உள்ள அந்த பணத்தை வந்து எடுக்க சொல்லிடுறாங்க. எடுத்து வேறு இடத்துல ஒளி ஒளிய வைக்க சொல்லிடுறாங்க.
ஆஃபீஸர்ஸ் எங்கே பார்த்தாலும் பணத்தை தேடி பார்த்துட்டு எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி நேராக அந்த அம்மாவை பார்த்து, என்னம்மா முதல்ல கிளம்புனீங்க போகலையா அப்படின்னு சொல்ல, அப்பா கோகிலா சொல்கிறாங்க, இல்லை இது மாதிரி ஏதோ ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்தாங்களே அதான் பார்த்தேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த ஆஃபீஸர்ஸு சாரி சொல்லிட்டு வெளில கிளம்புறாங்க. அப்போ கோகிலா நிப்பாட்டுறாங்க, பாத்ரூம்குள்ளே போய் பாருங்கள் காசு இருக்கும் அப்படின்னு. அப்போ அந்த போலீஸ் சொல்கிறாங்க, ஏய் சும்மாரே இல்லைன்னு உன்னையும் அரெஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு பாட்டி வந்து பயப்படுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வெளியில் வராரு. அப்போ நம்ம கோகிலா சொல்கிறாங்க, அந்த பணம் எங்கே தாண்டி போயிருக்கோம் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, என்கிட்ட தான் இருக்குது, இது மாதிரி இங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குற ஒரு அறிவு கூட உங்களுக்கு இல்லையா? சரி, இதில் ஒரு பத்து லட்சம் பணம் இருக்குது, இந்த பணத்தை நான் உங்கள் பேரில் அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வச்சிட்றேன், இது நீங்கள் தப்பு பண்ணதுக்கு ஒரு பிராயச்சித்தமாக இருக்குமே அப்படின்னு. அப்போ கோகிலா சொல்கிறாங்க, தம்பி தம்பி பணத்தை கொடுத்துருங்க தம்பி அப்படின்னு. ஆனால் கார்த்தி சொல்கிறாரு, என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு. அதுக்கப்புறமா ரூபா சொல்கிறாங்க, இங்கே பாரு, கண்டிப்பாக வந்துட்டு நான் தீபாவை பாட்டு பாட விட மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோமா அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி வந்து ஆர்டர் பண்ண அந்த ஃபோட்டோ வந்துருச்சு. அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு நம்ம கார்த்திக் வந்து இதை தீபாவுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ராஜா சொல்கிறாரு, அந்த ஃபோட்டோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. கார்த்தி நேராக வீட்டுக்கு வராரு. அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வரல, கார்த்தி நேராக வீட்டுக்கு வராரு. அபிராமி வந்து கார்த்தியை பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன கார்த்தி இதெல்லாம் என்ன பழக்கம், இது மாதிரி ரவுடித்தனம் மாதிரி ரோட்டில் வந்து சண்டை போடுறது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அம்மா அந்த சபாவை கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்கம்மா, அதனால தாம்மா நான் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோட கொண்டு போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க.